நீங்க அழுது கொண்டான்னு சொல்லுங்க.
யாருன்னு சொல்லுங்க, யாருன்னு சொல்லுங்க.
எங்கிட்டு பார்த்தாலும் Ready, three two one.
ஓகே.
இவன் நீ வாமா.
தள்ளி உட்காரு லைட்டா.
எல்லாம் இப்படி ஒத்த முட்டி வச்சுக்கோங்க, அப்பதான் கரெக்டா இருக்கும். நீங்க ரெண்டு முட்டி
இப்படி உட்காரு.
நான் மட்டும் ரெண்டு ரெண்டு பக்கம் எனக்கே வராது.
எதுவும் வராது. ஆனா யாரோ உடம்புல வரும்னு நினைக்கிறேன். இங்க வரலன்னா
குஷிக்கு தான் வரும்.
குஷிக்கு தான் வருது.
எனக்குலாம் வராது. எனக்குலாம் வராது. குறுக்க
குறுக்கு.
ரெடி.
ஆ, இரு, இன்ட்ரோ கொடுத்துடலாம்.
லைட் ஆஃப் பண்ணலையா?
இன்ட்ரோ கொடுத்து லைட் ஆஃப் பண்ணி மெழுகுவர்த்தி ஏத்தணும். Ready ready three two one.
Hi guys,
welcome back to our channel. நாங்க தான் உங்க Madhan, Divya
and
Kousi, Kushi, Jayashree.
Santhoshini,
இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஆல்ரெடி
ரெகுலரா இருக்கிற vlog மாதிரி இல்லாம இது கொஞ்சம் டிஃபரெண்டா, பயங்கரமாவே டிஃபரெண்டா
இருக்காது. இருக்க போது.
எனக்கு கொஞ்சம் பேபி ஆகுது.
எனக்கும் பீதி ஆயிதான்.
டைம் வந்து கரெக்டா லெவன் ஃபிஃப்டி ஃபைவ்.
ஆமா,
இன்னும் ஃபைவ் மினிட்ஸ்ல கரெக்டா டுவெல் ஜீரோ ஜீரோக்கு
நம்ம வேலையை ஆரம்பிக்க வேண்டியதான்.
ஏதோ ஒரு பேய் வருமாங்க, பிசாசு வருங்கிறாங்க,
பைத்தியக்காரங்க.
நம்மளை வச்சு காமெடி பண்ண போறாங்க.
ஏ உன்னை லவ் பண்றாடி.
கௌசி, அழுவாம நம்ம வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா ஓகே வாங்க.
ஓகே கைஸ், ஆல்ரெடி வந்து நம்ம தமிழன் பார்த்து ரெடி பண்ணி வச்சு கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஐயோ, ரெடி பண்ணியிருப்பீங்க, நானே வளர்றேன். ஆல்ரெடி நம்ம தமிழன் பார்த்து கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஸோ இருந்தாலும் என்ன வ- என்ன வீடியோ அப்படின்றத பிளாக்குள்ள போய் பாருங்க. ஓகே, புதுசாக நம்ம சேனலை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி பாருங்க.
பண்ணிடாதீங்க.
அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். கைஸ், உண்மையா சொல்றேன், கண்டிப்பா சொல்றேன், வீடியோ மட்டும் ஸ்கிப்பே பண்ணிடாதீங்க, ஃபுல்லா பாருங்க. ஏன்னா full
பேய்
இதுல தரமா ஒரு சம்பவம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
சிறப்பா தரமா எல்லாரும் தயவு செய்து ட்ரை நீங்களும் ட்ரை பண்ணாதீங்க.
யாரும் ட்ரை பண்ணாத ஒண்ணு.
இது பண்ணலாமா வேணாமான்னு நான் vlog முடிச்சுட்டு சொல்றேன்.
பதினெட்டு வயசு கீழ இருக்கவங்களாம்
இதை பார்க்காதீங்க.
ஓகே, வாங்க இப்போ vlogக்குள்ள.
போகலாம். ஓகே, லைட் ஆஃப் பண்ணிட்டா?
ஓகே.
மெழுகுவர்த்தி ஏத்துறியா? லைட் ஆஃப் பண்ணி மெழுகுவர்த்தி ஏத்தலாமா?
லைட் ஆஃப்
லைட் ஆஃப் பண்ணுங்க. இட்டாங்க இட்டாங்க.
நான் தான் ஏத்துவேன்.
மெதுவா ஏறுடி. ஏறுறது இவ்வளவு பார்த்தாலே எனக்கு பயம். திவ்யா.
எங்க அத்தை முப்பத்த செல்லாத்தா மாதிரி அத்தை எனக்கு அப்பா தாத்தா.
திவ்யா, இடிச்சிடாம வந்து உட்காரு.
எம்மா, எனக்கு கண்ணு தெரியுமா நைட்ல?
அக்கா அக்கா.
அக்கா, இப்ப நீ லைட்டர் பத்து மூஞ்ச பார்த்து நல்லா பயப்படுவோம்.
ஏம்மா?
ஏதாச்சும் சவுண்ட் எல்லாம் சைடுல நம்ம போட்டுக்கலாம்ண்ணே. நீங்க வீடியோல போட்டுறீங்களா?
ம்.
இல்லைண்ணா, இப்போ போட்டாதான் வந்து அஹ், நம்ம இப்போ பயப்படுவோம், ரியாக்ஷன்.
குஷி, ஜன்னல் திறந்துரு குஷி.
வீடியோல பண்ண தெரியாது.
யாரும் மட்டும் சாப்பிட்டு.
ஏய், எல்லாருமே சொல்லணும்.
ஆமா, ஏய், என்ன சொல்லணுன்றதை சொல்லிடுங்கப்பா.
Granny, granny, are you there?
நீ உன் ஃபோன் தாடி, உன் ஃபோன் தாடி இப்படி சைடில் வச்சு நான்
என்னங்கடி இவ்வளவு
வேணாம் வேணாம், கண்டுபிடிச்சிருவாங்க
லைட் போடுறேன்.
எனக்கு
கண்டுபிடிச்சிருவாங்க கண்டுபிடிச்சிருவாங்க.
வேண்டாம், இது நேச்சுரலாகவே இருக்கட்டும்.
அக்கா, அப்போ யூடியூப்ல போட்டு மியூசிக்கை சைட்லயாவது வைக்கலாம். நம்ம அது சவுண்ட் கேட்க தான் ரியாக்ஷனே பண்ணுவோம். யூடியூப்ல போட்டீங்கன்னா எப்படி நாங்கள் ரியாக்ஷன் பண்ணுவோம்?
எனக்கு இப்ப தெரியும்.
ஏ ஆ
ஆமா ஆமா, ஜெயஸ்ரீ ஃபோன் கொடு. இங்க கொடுங்க, நான் ஒரு பிஜிஎம் போடுறேன்.
ஐயோ, போன வாட்டி எங்க
சொல்றீங்களே.
நான் ஒரு பிஜிஎம் போடுறேன், இங்க கொடுங்க.
குஷி கௌசி, ஃபார்முக்கு வா. என்ன ஃபார்முக்கு வா.
என்ன?
ஏன் உம்முனே இருக்க?
பேய் அரைஞ்ச மாதிரி உட்காந்துருக்கிறேன் நீ. இன்னும் வர வரவே
பேய் இன்னும் வரவே இல்லை, ஏன் வந்த மாட்டேங்குது?
நான் போடுற பிஜிஎம்ல அலற போறீங்க.
அதில் நிறைய சவுண்ட்லாம் கேட்கும் யூடியூப்ல.
ஏய், என்ன சொல்லணும் சொல்லுங்க.
Granny, granny, are you there?
Granny granny are you there அப்படி சொல்லணும். இது மாதிரி மூணு வாட்டி சொல்லணும்,
மூணு வாட்டி.
இதுவா வரும்.
சரியா? ஆ, வேற என்ன வரும்?
சரி, ஓஜா போர்டு ஸ்பெல்லிங் சொல்லுங்க அப்போ.
யாமே இருக்க மூவி பயம் இருக்குல்ல மாடல் மூவியில் வேற என்னமோ
ஓ
என்னைய பீதியை கிளப்பாத சாமி.
சொல்லுவாங்கல்ல.
நானே ஒரு பயந்தாங்குழி. நானும் இவ்வளவு சும்மா வேடிக்கை மட்டும் பார்க்குறேன்.
ஆஹா, நீங்க சொல்லணும்.
ஆமா, கிராணி கிராணி
ஜேம்ஸ்.
அதான்.
அப்புறம் எனக்கு பேய் வந்துடும்.
இங்க வா.
நல்லா வெளிச்சமா இருக்குண்ணா.
ஸ்டார்ட்.
காய்ஸ்,
சரியா?
மாமா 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 மாமா, பயமா இருக்கு மாமா, பயமா இருக்கு மாமா.
இது ஏன் இப்படி தெரியுற மாதிரி வச்சிருக்கேன்?
ப்ளீஸ் வா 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 வா, எடுத்துரு மாமா.
எனக்கு பயமா இருக்குது.
ஏய், மயிறு
அங்க பாரு.
அம்மா, நான் ஆஹா, நான் வரலம்மா, எடுத்து போடுமா.
இப்படிலாம் இல்ல, இதுதான் அப்பதான் வீடியோ நல்லா இருக்கும். உட்காருங்க. நீ பையனா பையனா?
ஆமா நான் வரல.
இல்ல, உட்காருங்க ஒரு நிமிஷம்.
அதை ஆஃப் பண்ணுப்பா, அதை ஆஃப் பண்ணு.
இப்படிதான் இருக்கணும்.
உக்காண்டா ஒரு டைம் எந்திரிக்க கூடாது.
அம்மா
அம்மா, எந்திரிக்க கூடாதுமா.
ஆமா, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
உக்காண்டா ஒரு டைம் உக்காண்டா எந்திரிக்க கூடாது.
இத்தனை பேர் இருக்கோம்ல.
அம்மா, சவுண்டு மட்டும் ஆஃப் பண்ணுமா.
எந்திரிக்க கூடாதுன்னா நீங்க
ஏம்மா
ஒரு டைம்
பையன்
சவுண்டு
உக்காண்டா நகரக்கூடாதுடா
பையன்.
ஐயா வேணாம் ஐயா, நகர
இங்கிருந்து.
அக்கா
மாட்டேங்குதியா.
அம்மா, நகரக்கூடாதுமா.
உட்காருண்ணா.
நாங்க நாங்க யாராச்சும் நகரமா?
அக்கா, இந்த மாதிரி ரியாக்ஷன் கொடுக்கறதுக்கு வந்து
நீ தான் நகர்ந்துட்டு இருக்க.
ஆ
நம்ம பண்ண பண்ண லைட் லைட்டா சவுண்ட் கேட்கணும், ஜல் ஜல் அந்த மாதிரி தான்.
ஆ ஆமா.
இது வந்து எப்படி வீடியோல கவர் பண்றது?
ம், நல்லா இருக்காது.
கிறுக்கி
ஏய், நம்ம ரியாக்ஷன் கொடுக்கும்போது வீடியோல எடிட் பண்ணிக்கலாம். அதை ஆஃப் பண்ணுங்க.
இது வேண்டாம்
ம்,
வேண்டாம், வீடியோ எடிட் பண்ணும்போது நம்ம ரியாக்ஷன்.
அக்கா. இது சவுண்ட் வந்தா நம்ம ரியாக்ஷனே பண்றோம். இல்லாட்டி கம்முன்னு உட்காந்துருப்போம்.
சரி ஆரம்பிக்கலாம் வாங்க.
ஆ இல்லை, என்னன்றது தெரியணும்ல.
நான் சும்மா நினைச்சேன் சவுண்ட்லாம்.
ஒன், மூணு டைம் எல்லாரும் சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
ஃபர்ஸ்ட் மூணு பேர் யார் சொல்லுங்க.
நான் வேற முடிச்சுட்டு போய் தூங்கலாம்.
நீ என்ன தைரியமா உட்காந்துருக்குற?
போய் படு தூங்கலாம். முடிச்சு போட்டு இங்க ஒரு அக்கா சதா தூக்குது.
தூக்குதான்.
குச்சியா வைப்பாங்க.
ஆமா ஆமா, அதெல்லாம் நவு.
கை பிடிங்கப்பா.
கை பிடிங்கப்பா.
த்ரீ டூ ஒன்
என்னடா பண்றீங்க?
அக்கா,
ஸ்டார்ட்.
மியூசிக் மட்டும்
கையை
ஏய்,
ஆஃப் பண்ணுங்கப்பா.
விடக்கூடாது, கையை விடக்கூடாது.
கையை விடக்கூடாது. சரியா?
கையை விடக்கூடாது. கை விட்டா
ரெடி?
மாமா மாமா மா,
அவங்க மேல வந்துரும்.
கையை
ஒண்ணு கை
வேணாமா.
விட்டா மேலே வந்துரும்.
விடக்கூடாது.
கைய
Ready
என்ன, அவங்க மேல வந்துரும்
விடக்கூடாதுடா.
முடிச்சாச்சு.
ப்ராமிஸா.
Three two one start.
ready three two one.
Granny, granny, are you there?
Granny, granny, are you there? நீயும் சொல்றா.
நீ சொல்லனா?
Granny, granny, are you there?
Granny, granny, are you there? Granny, granny, are you there?
Granny, granny, are you there? எஸ்ஸா நோவா?
அம்மா சாமி சாமி,
எஸ்ஸா நோவா?
மா மா மா
உண்மையாவே நான்
கையை
குசி வேணாம் குசி, என்ன விளையாடாதீங்க.
அக்கா அண்ணா, அது நம்ம பேசும்போது
ரெடியா?
திவ்யாமா, Divya,
Granny,
காத்துல சவுண்ட்
திவ்யாமா, ஆ திவ்யாமா,
Granny, are you there?
அக்கா அக்கா ரொம்ப பயப்படுறாங்க அண்ணன்.
ஏம்மா வேணாம்மா.
அக்கா, அண்ணன் அது பூதல
ஆ ஆ
ரெடி ரெடி, இன்னும் ரெண்டு வாட்டி தான் இருக்கு.
நம்ம பேச
கிராணி கிராணி
Granny, granny, are you there?
Granny, Granny, are you there?
Ah
our கொடுக்குறாரு
Yes yes yes.
நமசிவாய், ஓம் நமசிவாய், ஓம் நமசிவாய்,
Ready ready. Granny, granny, are you there?
Granny, are you there?
ஓம் நமசிவாய்.
ரெண்டுமே வருது.
எஸ்லயே நிக்குது,
மா மா
என்ன
நோலே நிக்குது.
கம்முன்னு இருந்தேன்.
மறுபடியும் வைங்க.
குச்சி வைக்கவே கூடாது, பென்சில் தான் வைக்கணும்.
ஐயோ குச்சி தான் வைக்கணும், அதுதான்
ஆமா, குச்சி தான்.
கையெல்லாம் நடுங்குது.
கேட்டது.
ஏ கை பிடிங்க.
கையை விடாத குச்சி.
கௌசி, கௌசி போயிடலாமா மாமா?
எனக்கு பாருங்க.
திவ்யா என்னை ஏன் திவ்யா இதுல சேர்த்த?
ஏய் மாமா, ரெடி ரெடி ரெடி.
புண்டை
ஐயோ அக்கா, அது நவர் நவர் நமக்கு ஒரு மாதிரி நல்லா இருக்குல்ல, உண்மையா நல்லா இருக்கு.
ஏய், இது எப்படி லாஸ்ட் இது எப்படி லாஸ்ட்ல
நான்
நல்லா
முடிக்கணும்?
கம்முன்னு இருந்தேன்.
இருக்கா என் வாழ்க்கைமா?
ஆனா பயமா
நான்
எஸ்ல மட்டும் இதுல இருந்து
இருக்குது.
வாழ்க்கையை அனுபவிக்கவே
ஓடி போயிருமா?
என்ன இது வந்து
இல்லைம்மா. கஷ்டப்பட்டு சர்ஜரி பண்ணி வாழ்க்கையை அனுபவிக்கவே இல்லையே.
Ready ready, three two one.
Granny, Granny, are you there?
Granny, granny, are you there?
அம்மா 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 அம்மா.
மூச்சு விடாதீங்கடி.
ம்.
Granny
Granny, granny, are you there?
granny granny are you there?
Granny, granny, are you there?
காத்தெல்லாம் அடிக்குது.
ஐயோ எஸ் குசி, எஸ் குசி, எஸ்ல நிக்குது குசி மூணு வாட்டி.
சத்தியமா
Granny, Granny, are you there?
Granny, granny, are you there?
எஸ்ஸா நோவா?
கூட சேர்ந்து சொல்றாங்க.
எஸ். கம்முனு இருக்கா?
எனக்கு கூஸ் பம்ப்ஸ்
திவ்யா திவ்யா
கைய
ஆகுதுப்பா.
திவ்யா
அண்ணா கையை விடக்கூடாதுன்னு
விடக்கூடாதுடா.
திவ்யா திவ்யா போயிடலாம் திவ்யா.
உள்ளெல்லாம்
திவ்யா
யார்
அரிக்குது.
திவ்யா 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 போயிடலாம் வாங்க.
யாருன்னு சொல்ல முடியுமா?
நீங்க
ஏய் யாரா
கம்முனே
இங்கதான்
இந்த
இருந்தேன்.
இருக்கீங்களா?
இங்கதான் இருக்கீங்களா?
கையை விடுங்க.
யாரு?
அமைதியா இருங்க, விளையாட்டு கிடையாது.
திவ்யா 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 முடிச்சிடலாம் திவ்யா.
யாருன்னு சொல்ல முடியுமா?
வேணாம் திவ்யா,
அம்மா,
எனக்கு பயமா இருக்குக்கா.
இந்த விளாக் வேணாம் திவ்யா, வேணாம் திவ்யா.
இருமா, யாருன்னு கேட்டுடலாமா?
திவ்யா வேற ஏதாவது விளாக் பண்ணிக்கலாம்
நீங்க எங்க கூட பேச விரும்புறீங்களா?
நம்ம வீட்ல இருக்கு மாமா.
ஃபர்ஸ்ட்ல இருந்து வைங்க, அப்பதான் எஸ்ஸா நோவான்னு சொல்லுவோம்.
ஆமா,
ஆமா, ஃபர்ஸ்ட் வச்சுட்டு தான் கேட்கணும் மறுபடியும்.
வச்சு
அதை ஆஃப் பண்ணுங்க. உண்மையாலுமே அது ஆஃப் பண்ணுங்க.
ஐயோ கம்முனு நான் தாண்டி புது, நான் தாண்டி நவுந்துது.
நீங்க என் கூட பேச விரும்புறீங்களா?
Yes or no?
Divya. ஓம் நம சிவாய.
நீ இப்படி கூப்பிட்டீன்னா எப்படிடா வரும்?
எப்படி எதுக்கு வர வைக்கிறீங்க? விளையாடணும் தானே சொன்னீங்க, விளையாடணும் தானே சொன்னீங்க,
வர வைக்கிறதுக்கு தான் கேம் விளையாடுறது, விளையாட்டு தான்.
விளையாடணும்னு சொன்னீங்க. எதுக்கு இப்படி பண்றீங்க திவ்யா?
ஐயோ எஸ் வந்திருக்கு.
எஸ்ல வந்து நிக்குது.
இது என்ன இப்பதானே நடுவுல இருந்துச்சு.
ஐயோ
திவ்யா
என்ன கேட்ட?
எல்லா கையும் இங்க தானே இருக்கு.
பேசணும்னு விரும்புறீங்க?
நீங்க இங்க இருக்கீங்களான்னு கேட்டேன்.
திவ்யா வேணாம் திவ்யா, பயமா இருக்கு திவ்யா, விட்டுரு திவ்யா.
அக்கா அண்ணா ஒண்ணும் இல்லைண்ணே, இந்த கையை விட்டா அவங்க மேல தானே
கைய விடக்கூடாதுடா.
கையை விடக்கூடாதுமா.
வரும்.
சுவாமி சரணம்.
உன்னை அப்புறம் பொசஸ் பண்ண பாக்குறியா?
வேணாமா
அம்மா, உண்மையில தான் வரும். கம்முன்னு இரு.
அண்ணா முருகன் சாங் முருகன் சாங் பாடுவாங்க அண்ணா.
ஏம்மா நீ என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்க? நெகட்டிவா அசிங்கமா இல்லை உனக்கு? இப்படி எதுக்கு விளாக் எடுத்துட்டு இருக்க நீனே? வேணாம் விட்டுரு.
அண்ணா முருகன் சாங் பாடுவாங்க.
ஆஹா.
ஓஜா போர்டு.
முருகன் சாங் பாட்டுருவோம். ஓகே, முருகன் சாங்.
நீங்க முருகன் சாங்க பாடிட்டு
இப்படியெல்லாம் பேசக்கூடாது இப்ப.
ஆ
கிராணியை கூப்பிட்டா எப்படி வரும்?
நான்
மாமா வேணாம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா, முடிச்சிடலாமா?
விளையாடலான்னு சொல்லிட்டேன்.
நீ என்ன இவ்வளோ தைரியமா இருக்குன்னு எனக்கு பயமா இருக்கு.
ஏதோ சவுண்டு கேக்குதுல்ல?
விளையாடலாம்.
ஏதோ கொலுசு சவுண்டு கேட்குற மாதிரி இருக்குதானே? திவ்யாக்கா, திவ்யாக்கா, திவ்யாக்கா.
பயமுறுத்தாதக்கா.
அக்கா அக்கா பயமுத்தாதுக்கா.
மனசுல முழுசா நினைக்கணும் நம்ம யாரை கூப்பிடுறோம்னு.
ம்,
யாரையும் எதுக்கு கூப்பிட்டுக்கிட்டு நைட் டைம்ல?
செத்து போனவங்க கூட வரலாம்.
அதை ஏன் வரணும்?
இப்போ ரீசெண்டாக செத்தவங்க யார் வேணா வரலாம்.
எதுக்கு வரணும்?
அவங்களுக்கு உங்களை பார்க்கணும்னு நிறைய ஆசை இருந்திருக்கும்.
எதுக்கு வரணும்?
விளையாடலான்னு சொல்லிட்டேன் நான்.
நம்ம கிட்ட நம்ம கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினைப்பாங்கல்ல.
எதுக்கு சொல்லணும்னு நினைக்கணும்? நம்ம தான் இருக்கோம்ல, நம்ம
அப்புறம் ஓஜா போர்டு எடுத்து
எங்ககிட்ட நீங்க பேசணுமா சொல்லுங்கடி.
உட்காந்து பேசிக்கலாம்.
எங்ககிட்ட நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா?
கிராணி கிராணி
பேசணும்னு நினைச்சா எஸ்ன்னு சொல்லுங்க.
மா வேணாமா, மா மா வா.
ஏ கம்முனு. ஏ சொல்லு.
நீங்க வெளியில இருந்து சவுண்டு போட்டா எங்களுக்கு எதுவுமே தெரியாது.
திவ்யா திவ்யா திவ்யா
ஏய் மூணு வாட்டி சொல்லுங்க, அப்பதான் வரும்.
ஏய் திவ்யாக்கா,
திவ்யா
திவ்யாக்கா, திவ்யாக்கா, இங்க பாரு, ஒன்றும் இல்லை.
திவ்யா
திவ்யாக்கா,
திவ்யா.
நீ நார்மலாக போய் உட்காரு.
திவ்யாக்கா,
ஏய் கையை விடக்கூடாது கௌசி. என்ன கௌசி பண்ணிட்டு இருக்க?
கௌசி உனக்கு தாண்டி வரும் அடுத்து.
நீ போடி.
அங்க போய் கையை பிடி போ.
ஏய் வேணாண்டி, வேணாம்,
திவ்யாக்கா, ஒன்றும் இல்லை, ஒன்றும்
நீ போ.
ஏஞ்சிருங்க, வேணாம்.
இல்லை. திவ்யாக்கா,
திவ்யாக்கா அக்கா பயமுறுத்தாதீங்கக்கா.
திவ்யா திவ்யா
அக்கா லைட்டு போடுங்க, நான் துண்ணூறு பூச்சி விடலண்ணா.
திவ்யாக்கா,
லைட்டை போடு, லைட்டை போடு, போ கௌசி.
திவ்யாக்கா
யார் யார் நீ? யார் சொல்லு? இங்க பாரு, யாரு யாரு யார் வந்திருக்கிறது?
ஆ கையை விடக்கூடாது
கண்ணமொழி,
திவ்யா
கௌசி.
கண்ணமொழிக்கா, கா இங்க பாரு.
வீடியோ எடுக்க அக்கா எடு, வீடியோ அக்கா எடு.
கா
திவ்யா
அக்காவா அண்ணனா? யாரு?
யார் வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்க.
என்ன வேணும்?
நீங்க எங்ககிட்ட பேசணும்னு தான் வந்திருக்கீங்கன்னா பேசுங்க.
திவ்யா
என்ன வேணும்? என்ன வேணும்?
நீங்க என்ன சொல்றீங்களோ நாங்க அதை செய்யறோம்.
திவ்யா திவ்யா மணி பன்னெண்டு திவ்யா.
என்ன வேணும்?
அக்கா பயமா இருக்குக்கா.
திவ்யா திவ்யா திவ்யா
திவ்யா, திவ்யா, திவ்யாக்கா.
அக்கா
நீங்க வந்துட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியுது.
திவ்யா
நீங்க என்ன பேசணும்னு சொல்லுங்க.
ஏன் என்ன பாக்குறீங்கக்கா? ஐயோ எனக்கு பயமா இருக்கு.
என்னை எங்க விட்டு போன? திவ்யா
ஏங்க உங்க பொண்டாட்டிங்க
யாரு வந்திருக்கீங்க சொல்லுங்க, எனக்கு பயமா இருக்கு.
அண்ணா துண்ணூறு பூசி ஒன்று, அண்ணா துண்ணூறு பூசி ஒன்று,
இங்க எதுக்கு இருக்கீங்க?
திவ்யா
அண்ணா
ஆ,
இங்க என்ன பண்றீங்க
துண்ணூறு பூசி ஒன்று, அண்ணா துண்ணூறு பூசி ஒன்று.
பாசமா கேக்குறேன். இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஏன்
உங்ககிட்ட நாங்க சண்டை போடல. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நாங்க கண்டிப்பா பண்ணித்தரோம்.
நாங்க எல்லாம் உங்களுக்கு ஒரு அக்கா, தங்கச்சி, அண்ணா எல்லாம் இருக்கோம்.
சொல்லுங்க, யார் வந்திருக்கீங்க?
இங்கிலீஷ் பேயோ. What do want?
அக்கா
What do you want?
What you want tell me.
அக்கா இப்படி பண்ணாதீங்க அக்கா, பயமா இருக்குக்கா.
திவ்யா திவ்யா
இந்த மாதிரி பண்ணி சுற்றி இருக்கிறவங்கள பயன்படுத்துனீங்கன்னா எங்களால் உங்களுக்கு எந்த ஹெல்ப்புமே பண்ண முடியாது.
திவ்யா
ஏன் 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 யார்?
அழாதீங்க. ஏன் அழுவுறீங்க?
பாருங்க,
அது அழுக்காதடி. ஏன் அழுவுறீங்க? அழாதீங்க.
என்னாச்சுன்னு சொல்லுங்க.
இங்க பாருக்கா.
பயமா இருக்கு சத்தியமா.
நீங்க அழுது எங்களையும் கஷ்டப்படுத்தாதீங்க.
அண்ணா என்ன
அக்கா சாமி இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
நீங்க அழுது எங்களையும் கஷ்டப்படுத்தாதீங்க.
திவ்யா திவ்யா
உங்ககிட்ட பேசணும்னு தான் நாங்க கூப்பிட்டுருக்கோம்.
தொண்ணூறு பூசிடலாம்,
திவ்யா
ஏ அமைதியா இருடி, திருவே பூசாத, பூசி அவங்கள அனுப்பாத.
பூசிடலாம். தொண்ணூறு.
எதுக்குக்கா அழுவுறீங்க?
அழாதீங்க, பேசுங்க.
நாங்க உங்ககிட்ட நாங்க உங்ககிட்ட பேசணும்னு தான் கூப்பிட்டுருக்கோம்.
அழாம பேசுங்க. இங்க பாருங்க,
எதுக்கு அழுவுறாங்க?
ஏதாச்சும் வேணுமா
திவ்யா
உங்களுக்கு ஏதாவது தீராத ஆசை இருக்கா?
நீங்க அழக்கூடாது,
திவ்யா
அக்கா? ஏதாச்சும் வேணுமா?
ஸ்ட்ராங்கா இருக்கணும். இங்க பாருங்க, பேசுங்க பேசுங்க. யார் வந்திருக்கீங்க, எங்க இருந்து வந்திருக்கீங்க, என்னாச்சு உங்களுக்கு?
திவ்யா
இருங்க இருங்க கேட்போம்.
நீங்க வாயை திறந்து பேசுங்க.
எங்களால முடிஞ்ச ஹெல்ப் நாங்க பண்றோம், நீங்க பேசுங்க. அழுதுட்டு இருந்து ஒன்னாக போறது கிடையாது.
லைட்டை நாங்க ஆஃப் பண்ணவா?
லைட் ஆஃப் பண்ணிட்டுவா?
ம், லைட் ஆஃப் பண்ணவா?
லைட் ஆஃப் பண்ணா பேசுவீங்களா எங்களோட? ஒன்றும் இல்லை, கேண்டில் ஆஃப் பண்ண வேண்டாம், கண்டினியூ பண்ணலாம்.
லூசா நீ?
ஏ வேணாண்டி, எனக்கு பயமா இருக்கு,
கண்டினியூ பண்ணலாம்டி, கேண்டில் ஆஃப் பண்ண வேண்டாம்.
நீ வேணாண்டி, வேணாப்பா, பயமா
வேணாண்டி.
ஐயோ அண்ணா
இருக்குப்பா.
ஏ
கண்டினியூ பண்ணலாம், அப்பதான்
அது
கண்டினியூ.
போயிடுவாங்க.
வந்திருக்கு, அப்ப நம்ம கேட்காம விட்டா என்ன பண்றது?
அண்ணா அப்பதான் போவாங்க.
நாளைக்கு நீங்க ரெண்டு பேரும் தானே வீட்டுல இருக்கீங்க.
திவ்யாக்கா, திவ்யாக்கா தூக்குடி.
ஆமாண்ணா நாங்களாம் போயிடுவோம்.
நீ வேற ஏமா பீதியை கிளப்பி விடுற இப்படி?
அண்ணா அண்ணா நம்ம வந்து ரிட்டர்ன்
திவ்யாக்கா
தண்ணி எடுத்துட்டு வாங்கடி.
பண்ணலாம் அண்ணா.
துண்ணூறு வச்சு விடுங்க, எந்திரி, துண்ணூறு வச்சு விடுங்க.
தண்ணி கொடுக்கலாம்.
தின்னூறு வச்சுடு.
நீ தண்ணி எடுத்துக்கோ.
எனக்கு பயமா இருக்கு சத்தியமா. ஐயோ
அண்ணா துணி இருக்குண்ணா.
தொண்ணூறு கீழே இருக்குமா?
திவ்யாக்கா
அக்கா என்னக்கா பண்ற?
என்ன காச்சு நீ அழுது நான் பார்த்ததே இல்லக்கா.
நான் எப்ப அழுதேன்?
எதுக்கு அழுகுற?
அக்கா
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல,
ஒன்றும் இல்லை, உங்களுக்கு சொல்லாதீங்க.
என்னாச்சு? வந்துச்சா?
ஒண்ணும் இல்ல,
அக்கா போக்கா, எனக்கு பயமா இருக்குக்கா.
வந்துச்சு, உங்க மூலியமா வந்துச்சு.
என்னாச்சு? என்ன சொல்லுச்சு?
ரெண்டு வடை ஒரு டீ.
எதுவுமே பேசல,
ஒண்ணுமே சொல்ல,
யாரு?
அழுதுச்சு.
பேசவே இல்லையே, யாரும் சொல்லவே இல்லையே.
அம்மா ஏம்மா இந்த விலாகு இதெல்லாம் சீரியஸாக போயிட்டு இருக்குமா? வேணாம் விட்டுருமா.
ஏ உன் பிளேஸுக்கு வாடி,
யாருன்னு கேட்டுக்கலாம்ல.
கேட்காதீங்க, அழுந்துட்டே இருக்கீங்க.
தள்ளி உட்காரு.
நான் நான் வரல.
உன் பிளேஸுக்கு வாடி.
ஆமா நாளைக்கு இந்த பாப்பாங்கெல்லாம் போயிருமா, நம்ம தான் தனியாக இருப்போம்.
கேட்டுட்டு அனுப்பிச்சிடலாம்.
கேட்டுட்டு நம்ம அதுக்கு தேவையானதை செஞ்சுட்டோம்னா திரும்ப வராது.
லைட் ஆஃப் பண்றேன்.
மனுஷங்களை விட
நவுருங்க ஒன்றும் இல்லை,
எந்த
கண்ணுக்கு ஜீவன் எவ்வளோ பரவாயில்ல, பேசிட்டு தான் போகும்.
லைட் ஆஃப் பண்றேன்,
லைட் ஆஃப் பண்ணிட்டு வாடி.
லைட் ஆஃப் பண்றேன்.
நான்லாம் போடு பார்த்தாடி.
நீ இது வெளிச்சம்.
பேடிங்களா?
அக்கா, என்னக்கா பண்ற?
ஏய் அடிக்காத, திருப்பி அடிச்சிட போது.
சத்தியமா என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியல. சத்தியமா என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியலம்மா. சத்தியமா தெரியல.
விடு விடு, நீ
கோவப்படாதீங்க, சொல்லுங்க என்னன்னு சொல்லுங்க. நீங்க எங்க எங்களை
அவ காலை பிடிச்சிக்கோ.
யாருன்னு கேளுங்க, யாருன்னு கேளுங்க. புடி புடி.